பொங்கலுக்கு உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்? எல்லா காய்கறியும் போட்டு எல்லாரும் சமைப்போம், சூரியனுக்கு படைப்போம். இதை தவிர tirunelveli பக்கம் ஒரு ஸ்பெஷல் உண்டு. என்ன தெரியுமா? நல்ல உரப்பும் புளிப்புமா போட்டு கருணக்கிழங்கு மசியல் வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் சாம்பார், முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் எல்லாம் போட்டு சாம்பார். அப்புறம் சிறுகிழங்கு பொங்கல் ஸ்பெஷல், சிறுகிழங்கும் அவரைக்காவும் போட்டு பொரியல். அப்புறம் எல்லா காயும் போட்டு அவியல். இது கூட உருளைக்கிழங்கு பொடி மாஸ் செய்வோம். பொங்கல் அன்னைக்கு சக்கரை பொங்கல் கூட நாம் வெளியே வச்சு பொங்குற அந்த வெள்ளை பொங்கல்ல இதெல்லாம் விட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. சாம்பாருக்கும் மசியலுக்கும் புளியும் உரப்பும் அளவு எடுக்கும் போதே இது சுண்ட குழம்புக்கு சரியா இருக்குமா அப்படின்னு பார்த்து தான் எடுப்போம். ஏன்னா பொங்கல் அன்னைக்கு ராத்திரியே இந்த சாம்பார், அவியல், மசியல், அவரைக்காய் சிறுகிழங்கு பொரியல் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு சுண்ட வச்சிருவோம். இந்த சுண்ட குழம்புக்கு அப்படி ஒரு தனி சுவை உண்டு. இந்த குழம்பு சுண்ட சுண்ட அதோடைய சுவை கூடிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு மேஜிக். சுவை மட்டும் இல்லை, இதுல எல்லா காய்கறியும் இருக்கிறதுனால இதுல கிடைக்கிற சத்துமே ரொம்ப அலாதியானது. நீங்க tirunelveli பக்கம் போனீங்கன்னா இந்த சுண்ட குழம்புக்காக சொத்து எழுதி கொடுக்கறவங்கள கூட பார்க்க முடியும். இந்த சுண்ட குழம்பு பத்தி பேசினா இந்த ஒரு வீடியோ போதாது. இதுல கிடைக்கிற சத்தை பத்தியும் சரி, சுவையை பத்தியும் சரி, பொங்கலுக்கு அப்புறம் ரெண்டு நாள் சாப்பிடக்கூடிய இந்த சுண்ட குழம்பை பத்தி வருஷம் பூரா பேசிக்கிட்டு இருப்போம். ஒரு சுண்ட குழம்புக்கு இவ்வளோ பெரிய புராணமா அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்க உங்க வாழ்க்கையில சுண்ட குழம்பு சாப்பிட்டது இல்லைன்னு அர்த்தம்.